தலையூரி காளிவாடை தலகுட்டி
தலையூரு காளிவாடை தடக்கூடி வந்தார் என்று
தலையூரி காளிவாடை வீரத்தோடி வந்தோம் ஐயா, பொதுத்தி வந்தோம் ஐயா, வந்தோ வந்தோ.
பெண்மணி மீதிலேறியா பெண்மணி மீதிலேறி மீண்டும் போது சங்கர் கம்பளமாய் குதிரை கோட்டை தாண்டியே பாய்ந்து என்னுடன் இருவர் ஏகி சேனை முன் தோன்றினார்.
சாலை முந்தோடினாரா.
வெள்ளாட்டு பட்டி தன்னை வேங்க வந்து பார்த்தது போல்,
வெள்ளாட்டு பட்டியலில் வேக வந்து பாய்ச்சது தங்க
வெள்ளாட்டு பட்டி தன்னை வேங்க வந்து பார்த்தது போல்
வெள்ளாட்டு பட்டியலில் வேக வந்து பாய்ச்சது தங்க
வேடுபடை மீதிலேறி தேடுபுலை போல இருந்தே பாய்ந்தார்.
வெடுபட மீதிலே தெருபுலி போல தங்க
கள்ளவிடல் உள்ளதெல்லாம் கட்டிட்டு எழுந்த சங்கர் முன்னே
போல
கதிர் கொண்ட பாப்பது போல் எதிர்நின்று போல் செய்யும் போல.
வெள்ளரி போல
அடே, நீதான் காளிமண்ணனா?
ஓய்
நீதானா? எதற்காக வந்தாய்?
சண்டைக்கு வந்து ஆவா
சண்டைக்கா? சண்டைக்கு வந்தா இப்படி வந்திருக்கிற?
இப்படி வேற எப்படி வர சொல்லு.
காய் வேட்டையோட வந்திருக்கிற?
நான் சண்டைக்கு வந்து வர இடத்து துணியை பூரா அவுத்து போட்டு படுத்து இருந்து யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னடா பண்றது சொல்லிட்டு இந்த துணியை ஒரு கிணத்து எடுத்து வந்துட்டாங்க.
வரும்போதே ஊசி போட்டு வந்துடுறேன்னு பாக்குறதுக்கு பாவமா இருக்குது வேற.
ஆமா,
ஒன்னும் பண்ண முடியல.
என்ன பண்றது, இன்னைக்கு நிலமை அப்படி போயிட்டு இருக்கு.
சரி, படையெடுத்து தானே வந்தீர்கள்?
படுத்து அஞ்சு நாள் ஆச்சு படுத்து, இல்ல நிலமை சரியா படுத்து அஞ்சு நாள் ஆச்சு, இல்ல சரியாக மாட்டேங்குது.
படுத்தா படுத்தா ஆச்சா? சரியா மாட்டேங்குதா? இன்னைக்கு சரியாயிரு.
பூஜா போயிடுச்சு.
அதுக்குதான் பகலெல்லாம் தூங்கணுங்கிறது.
தூக்கியும் பார்த்துட்டு எல்லாம் பண்ணி பார்த்துட்டு
ஆசீர்வாதம் பாக்குறது.
எல்லாம் பார்த்து
காளிமண்ணா, அத்தாவை கொண்டவர்கள் நீங்கள் தானே?
நானே கொல்லும் வா வாங்கலாம்.
நெல்லு சண்டைக்கு பார்க்கலாம்.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா?
நான் வேணாம்னு சொன்னா இல்லையா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே எதுக்கு ஆரம்பிச்சேன்?
இல்ல
எதுக்கு ஆரம்பிச்சேன்? ஏய்
ரொம்ப அடிக்குது, ரொம்ப அடிக்குது. சார் சார்
ஏய்,
ஓ சொல்றியா?
வீரவாகு, அநேகமான மேலாட்டு விடமெல்லாம் வெட்டி கரவர்த்தி விட்டோம். சற்று நேரம் இவ்விடத்தில் இழப்பாரி விட்டு செல்லலாம்.
உண்மைதான் சாமி. தேவர்களே, சங்கர் மேலே இருந்து நேரடியாக அம்பு போட முடியாது. ஆனால் முதலில் அவருக்கு தண்ணி தாகத்தை உண்டாக்குவோம்.
வீரவாகு, அநேகமான மேலாட்டு விடமெல்லாம் வெட்டி கருவறுத்து விட்டு நம்ம நாட்டிற்கு திரும்பலாம் என்று நினைக்கும் பொழுது எனக்கோ இப்பொழுது ரத்தக்களை தாக்கி எப்படி இருக்கிறது தெரியுமா?
சாமி ஆண்டவா, உண்மைதான்
நல்ல தண்ணி தாக மாட போக நான் உணர்ந்தே போகுதாடா.
ஆட நல்ல தண்ணி தாகமாட போக நான் உணர்ந்து போகுதாடா.
எனக்கு பச்சை தண்ணி தாக மாட போக பல்லுணர்ந்தே போகுதாடா.
ஆடா பச்சை தண்ணி தாகமாட போக பல்லுணர்ந்து போகுதாடா.
போக மதிமயக்கம் ஆகுதாடா போக மனது வேறாகுதாடா.
ஆடா மதிமயக்கம் ஆகுதாடா போக மனதுவே நோகுதாடா.
எனக்கு கண்கள் ரெண்டும் சோறுதாடா போக கால்கள் ரெண்டும் தள்ளாடுதே.
ஆடா கண்களுமே சுழல்லுதாடா போக கால் ரெண்டும் தள்ளாடுதே.
ஆடா நெஞ்செல்லாம் வலிக்குதாடா போக நெஞ்சமெல்லாம் மயங்குதாடா.
ஆடா நெஞ்சமெல்லாம் வலிக்குதாடா போக நினைவு நல்ல தடுமாறுதே.
வீரபாகு, என்ன காரணம் என்று தெரியவில்லை, தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
சாமி ஆண்டவா, சாமி
எங்காவது தண்ணீர் இருக்கிறதா என்று சீக்கிரமாக பார்த்து வருவாய்.
ஆகட்டும் சாமி.
அப்படி ஆகட்டும்.
பார்த்து வா என்று சொல்ல பார்த்து வா என்று சொல்ல பார்த்திபா சொல்லை கேளாய். தீர்த்தங்கள் உள்ளதெல்லாம் செம்மலாய் காணுதையா.
செம்மலாய் காணுதையா.
வீட்டிலும் பெரிய காண்டி வீட்டிலும் பெரிய காண்டி வெண்முடி கீழ்பூரமாய் பூத்ததோர் வேங்கை மரம் சிறு பொய்கையும் பாயுதையா.
திரு பொய்கையும் காணுதையா.
சாமி சின்னவரே, அந்த நாகமலை தோகமலை நாலு சுத்து வீரமலை, அந்த வீரமலை கருகாமையில் வெண்முடி கீழ்புறமாய் தாழ்ந்த நிழலும் தண்ணீர் தடாகமும் குளிர்ந்த நிழலும் கூடார சோலைகளும் இருக்கிறது ஆண்டவா.
வீரபாகு,
அங்கு சென்றால் நீர் அருந்தலாம்.
புறப்பட வீரமாக செல்லலாம்.
புறப்படுங்கள் சாமி.
ஆம். வீரப்போக நுரைக்க திரேகம் கொழுந்துமே நல்ல சங்கர் குதிரை கொண்டு வெண்முடி புகதிருப்பவாம்.
வீர போகனுரைக்க தேகம் கொழுத்துமே நல்ல சங்கர் குதிரை புகழ் மூடி இருப்பவா.
நல்ல வாக வெண்முடி நாகவனத்திலே நல்ல சங்கர் குதிரை வருகிறதென்றுதான் உருகி பாரியுமா.
அந்த வாகமின் மூடி நகவனத்திலே நல்ல சங்கர் குதிரை வருகிறதென்றுதான் குறுகி பறந்ததா.
இப்ப முன்னே வைத்த கால் பின்னே வையாமல் நல்ல சங்கர் குதிரை பிறகு நடக்க தொடையும் கருத்துமா.
அங்க முன்ன வைத்தகால் பின்ன வையாமல் நல்ல தங்க குதிரை பிறகு நடக்க துணையில் நடக்குதா.
வீரவாகு கண் சிமிட்டி பார்ப்பதற்கோ காதவழி தூரம் போடக்கூடிய எனது அசோகமாகப்பட்டது தள்ளாடி கொண்டிருக்கிறது.
சாமி ஆண்டவா, உண்மைதான் சாமி.
என்ன காரணம் வீரவாகு?
சாமி ஆண்டவா, நமது அசுவமாகப்பட்டதும் நம்மை போல் ஒரு உயிர்தான். நமக்கு எவ்வாறு தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறதோ அதே போல் தாங்கள் அசுவத்திற்கும் தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது. வெள்ளி சவுக்கால் தட்டி மீட்டுங்கள் சாமி, அதி விரைவாக சென்று விடலாம்.
அப்படி ஆட்டமுடா வீரபாகா.
ஆகட்டும் சாமி.
என்ன பரியா பொண்ணும் பரியத்தான் நல்ல தாக வெறியான் எட்டி சவுக்கால் மீட்டிடும் போது
அங்க என்ன மடியா பொண்ணு புறவிய நல்லதாக வெறியா எட்டு ஜவுக்கியா மீட்டிடும் போது.
நல்ல என்ன பரிய பொண்ணு பரியத்தான் நல்ல சங்க குதிரை எட்டு சவுக்கால் மீட்டிடும் போது
அக என்ன மடியா பொண்ணு புறவிய அகவெறியா எட்டு ஜவுக்கியா மீட்டிடும் போது. என்ன மடியா பொண்ணு புறவிய அகவெறியா எட்டு ஜவுக்கியா மீட்டிடும் போது.
மேகப்பரியோ ககப்பரந்தற்போல் நல்ல உள்ளம் பதறி மேவி மேலிருந்து தாவி வருகிறார்.
நல்ல மேகம் எழுந்து காக பறந்தது போ நல்ல தங்க குதிரை மேனியிலிருந்து காக பறந்ததா.
நல்ல மேகம் பரிய காகம் பறந்த போல் நல்ல சங்க குதிரை மேவி மேலிருந்து தாவி வருகிறார்.
ஆக மேகமெழுந்து காக பறந்து போ தங்க குதிரை மேனியிலிருந்து தாவி வருகுமா. மேகமெழுந்து காக பறந்து போ தங்க குதிரை மேனியிலிருந்து காக வருகுதா.
கரடுகளே கரடு ஓரமாய் நல்ல மானிடவன் வடிவமான கடவுதனிலே
அந்த வரணிகள் கரடு ஓரமா நல்ல வேகரானா வரணிலான கடவுதனிலே.
நல்ல வரடுகள் கரடு ஓரமாய் நல்ல மாநிலவன் மணிமான கடவுள் தண்ணிலே
அங்க வரணிகள்ல கரடு ஓரமா வாடிலாவும் மனைவியான காடுதனிலே. வரணிகள்ல கரடு ஓரமா வாடிலான மல்லிகை கடவுதனிலே.
சந்தனங்களும் நிறைந்த சோலையா நல்ல வேங்கை மரமோ தாழ்ந்த நிழலும் குளிர்ந்த சோலையா.
அங்க சந்தனங்கள் நிறைந்த சோலையா, நல்ல சாய்ந்த நிழலும் தனலும் குளிந்த சோலையா.
நல்ல சந்தனங்களும் நிறைந்த சோலையா நல்ல வேங்கை மரமோ தாழ்ந்த நிழலும் குளிர்ந்த சோலையா.
சந்தனங்கள் நிறைந்த சோலையா, சாய்ந்த நிழலும் காய்ந்த மலர் குளிந்த சோலையா. சந்தனங்கள் நிறைந்த சோலையா, சாய்ந்த நிழலும் காய்ந்த நிழலும் குளிந்த சோலையா.
வீரபாகு, நீ சொல்லக்கூடிய வானமாவட்டது அதோ பார்த்தாயா, அங்குதான் இருப்பது போல் தெரிகிறது.
சாமி ஆண்டவா.
வீரபாகு, புறப்பட செல்லலாம்.
உண்மைதான் சாமி. புறப்படலாம்.
அத்தவனமோ வந்து காண்டுமே துணை நீர் அருந்தி அக்கப்புள்ளிருந்து சங்கர் எழுந்தாராம்.
அங்க அந்த வனமோ வந்து கண்டுமே துணை நீரறிந்து அக்க குளிந்து சங்கரமே.
நல்ல அத்தவனமும் வந்து கண்டுதான் துணை நீர் அருந்தி அக்கப்புள்ளிருந்து சங்கர் எழுந்தாராம்.
அந்த வனமும் வந்து கண்டுமே துணை நீரறிந்து கண்டு சங்கர் எழுத்துமே. அந்த வனமும் வந்து கண்டுமே துணை நீரறிந்து அக்க குளிந்து சங்கர் எழுத்துமே.
வீரபாகு, இந்த தண்ணீராகப்பட்டது தேவர கடந்த அமிர்தம் போல இருந்தது. தண்ணீர் குடித்து தாகம் தீர்த்து விட்ட வீரபாகு.
உண்மைதான் சாமி.
இருந்தாலும் இவ்விடத்தை பார்த்தாயா, எவ்வளவு பசுமையாகவும் மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் இருக்கிறது.
இதோ
இந்த வனத்தை பார்த்தால் சற்று நேரம் இளைப்பாறி விட்டு செல்வது போல் தெரிகிறது.
ஆகட்டும் சாமி,
இதோ பார்த்தாயா வண்டி மரம். இந்த வண்டி மரத்திலே சற்று நேரம் இளைப்பாறி நம்ம நாட்டிற்கு செல்லலாம்.
ஆகட்டும் சாமி.
தேவர்களே, இந்த வடநாட்டை ஆளக்கூடிய சங்கராகப்பட்டவனுக்கு வயது பதினாறு வாலிப தொன்று என்றோ முடிவடைகிறது. ஆனால் அவனை மேல் வாழை மரத்தை வில்லாக வளைத்து மல்லிகை பூவை சரமாக கொடுத்து அவர் மீது அன்பாக கொடுத்து விடுங்கள்.
அடே வீரபாகா, அடே வீரபாகு, அடே வீரபாகா, வீரபாகு, தண்ணீர் குடித்து தாகம் தீர்த்து விட்டு சற்று நேரம் இளைப்பாறலாம் என்று இருக்கும் பொழுது யாரோ வண்டி மரத்திலே மறைவாக இருந்து என் மார்பை அம்பு மாட்டி விட்டார்.
சாமி உண்மைதான் சாமி.
சாமி
நான் என்ன செய்வேனடா வீரபாகா? தொட்டவர் மாயனப்பார் தொட்டவர் மாயனப்ப தொடங்கனை பட்டு ஓட பட்டது சங்கர் மார்பில் பாய்ந்து வந்த பெருமையோட கட்டழகான சங்கர் கைவசமாக்கினார். கையில் தலை பிடித்து
ஆட கையிலம்பு தான் பிடித்து
கட்டழகான் தம்பி சங்கர்
கட்டழக தம்பி தக்க
கையலடி பட்டாது போல்
இல்லையே பட்டாது போல்
வீடு சொந்தே போனாதென்ன
வீதி வட போனாதென்ன
கையருவா கையருவா
கையருவா மெய்யருவா
கைய விட்டு போனதடா
ஆனா கைய விட்டு போனாதாடா
எனக்கு மதியமயக்கம் ஆகுதடா
மதிமயக்கம் ஆகுதாடா
எனக்கு மனது வேறாகுதடா.
ஆனா மனமும் வேறாகுதாடா
என்ன செய்வேன் வீரபாகா?
என்ன செய்வே வீராபாகா
எது செய்வேன் இந்த வேளை?
ஆனா ஏது செய்வே இந்த வேளை
வீரபாகு மாயமாக வந்து அம்மாகப்பட்டது என் மார்பை பாய்ந்து விட்டாரா வீரபாகா?
சாமி ஆண்டவா சாமி
நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? கூலி குறைத்தேனா? குறைமரக்கள் இட்டேனா? அந்நியர் பொருளுக்கு தான் ஆசைப்பட்டேனா?
சாமி
எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை ஏற்பட வேண்டும் வீரபாகா?
சாமி கையறிவா மெய்யறிவா சாமி களத்த வந்து வளறிவா
கையருவா மெய்யருவா சாமி கருதா வேறருவா
காந்தத்தை காண்பதற்க சாமி கலைவாங்கி சொந்ததென்ன
தான் மறந்து சாமி கனமுகம் கொண்டதென்ன
சாமி வெற்று வீடு விருத்த வேணி வெறுமுகமானதென்ன
இப்ப வேத்து வீடு சாமி வேற்று முகம் ஆனதென்ன
என்ன செய்வேன் ஏது செய்வேன் சாமி என்ன செய்வேன் இந்த வேளை?
வீரபாகா
சாமி ஆண்டவா சாமி
என்ன செய்வேனடா வீரபாகா? இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டதே, என்ன செய்வேன்
சாமி
வீரபாகா, இருந்தாலும் எனது அண்ணன் இல்லாத நேரத்திலே படையெடுத்து வந்தோமே, எனக்கு இந்த நிலைமை ஏற்படத்தான் வேண்டுமா?
ஆண்டவா சாமி. சாமி
எனது தங்கை எவ்வளவோ முறை கூறியது, அண்ணா பகடை ஆட வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவித்து அல்லவா?
சாமி ஆண்டவா சாமி
தங்கையின் பேச்சை மீறி அத்தான் படையெடுத்து அமரிலே வளர்ந்தார். இப்பொழுது என்ன உயிராகப்பட்டது, என்னை விட்டு பிரிந்து விடுவார் தெரிகிறதா வீரபாகா?
சாமி ஆண்டவா அப்படியெல்லாம் தெரிவிக்க வேண்டாம் சாமி.
வீரபாகு,
சாமி எனது பெரியாண்டவர் சத்தியத்திற்கும் செல்லும் முன்பதாக நமக்கு பட்டூர் கோட்டைக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நமது முன்னோர்கள் கட்டி வைத்த வெண்கல பரிசை எடுத்து எனது செவிகளுக்கு கேட்கும்படி தாம் தாம் என்று முழங்க வேண்டும் சொல்லி நான் சென்று ஒத்தமுறை ஓசை மீட்டு விடுகிறேன் சாமி, மீட்டு விடுகிறேன் சாமி.
வீரபாகா, வீரபாகா, என்ன தெரிவிக்கிறாய்?
சாமி
அண்ணனுக்கு கேட்கக்கூடிய ஒத்தமுறை மீட்டு என்று தெரிவிக்கிறாயே, எனது அண்ணன் எதற்காக சத்தியத்திற்கு சென்றிருக்கிறார்?
உண்மைதான் சாமி. சாமி
தர்மம் நிலைக்க வேண்டும், அநியாயம் எல்லாம் வீணாக்க வேண்டும் என்றுதானே தெரிவிக்கிறார்.
ஆமா சாமி.
அப்படி இருக்கும்போது என் அண்ணன் சத்தியம் செய்தாரோ செய்யவில்லையோ தெரியவில்லையே.
ஆண்டவா
அப்படி இருக்கும்போது தமிழ் முரசை மீட்டு விட்டால் எனது அண்ணன் நெல்லிவாட்டு கோட்டைக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று ஓடோடி வந்து விடுவாரா?
சாமி சாமி
அந்த பாவியான சம்பளாசாரிக்காக சத்தியம் செய்யாமல் கூட வந்து விடுவார்.
சாமி
ஆகையினாலே உண்மையில ஆணை வைக்கிறானா வீரமகா, இப்பொழுது நீ தமிழ் முரசை மீட்ட வேண்டாம்.
ஆண்டவா சாமி ஆகட்டும் சாமி.
என் மேல் யார் அம்பு பட்டது என்பதை சுட்டி பார்த்து வருகிறேன். நீ சற்று ஓரமாக இருப்பாய் வீரமகா.
பார்த்து வரட்டும் சாமி. ஆகட்டும் சாமி.
நயவஞ்சகனே, என்னோட நேருக்கு நேர் போர் செய்ய முடியாமல் வண்டி வளர்த்து மறைவினேன் என்று அம்பு போட்டவனை உயிரோடு விடமாட்டேன். வருகிறானா? நீ யாராக இருந்தாலும் சரி, நீ யாராக இருந்தாலும் சரி, என் கூட பிறந்த குமரன் வாழ்க்கையில் ஆகிவிடுவேன். வருகிறேன் இப்பொழுது. ஏண்டா திருடா நீதான் எதிர்த்து போர் செய்யாமல்,
ஏண்டா திருடா நீதான் எதுக்கும் செய்யாமலே,
ஏண்டா திருடா நீதான் எதிர்த்து போர் செய்யாமல்,
ஏண்டா திருடா நீதான் எதுக்கும் செய்யாமலே,
அந்த மரத்தில் மறைவிருந்து அடமறை அம்பு போட்டாய்.
அணுபோல் மறைந்து இருந்து மன்னன் மீது அன்பு போட்டாய்.
அந்த மதி கட்ட வெடுவானே மந்திரமல் தானேடு.
மதி கெட்ட விடுவானே வெட்டை தானா எடுத்தாய்.
அந்த மதி கட்ட வெடுவானே மந்திரமல் தானேடு.
மதி கெட்ட விடுவானே மந்திரவ தானே எடுத்தாய்.
மந்திரமல் தானேடு வெடுவானும் யாரும் என்றார்.
தானே எடுத்த
தங்க வீசிதாவே தங்க மரம் போன
தானே எடுத்தாய்.
வீரபாகா, என் மார்பில் அம்புபட்டவன் அதான் பார்த்தாயா? மரத்துக்கு மரம் தாவுக்கு தாவாக ஓடுகிறான்.
உண்மைதான் சாமி. சாமி, எனது கண்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை சாமி.
வீரபாகா, தெரியவில்லையா?
உண்மைதான் சாமி.
என் மார்பில் அம்புபட்டவன் பார்த்தாயா? மரத்திற்கு மரமாக ஓடிக்கொண்டிருக்கிறானா வீரபாகா?
சாமி
என்ன செய்வேன் நான்? என்னை பார்த்தால் தெய்வத்தில் உள்ள தேவலோகத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி நாலு ரிஷிமார்களும் எவன் கூட என்னை கண்டாச்சு விடலாம். அப்படி இருக்கும் பொழுது என் மார்பில் அம்பு போட்டு விட்டான் நயவஞ்சகன். இருந்தாலும் வீரபாகு, என்னுடைய உயிராகப்பட்டதை என்னை விட்டு பிடித்து விடும் போல தெரிகிறதா?
சாமி,
ஆகையினாலே வைத்தானை விட்டே போக நீதான் கல்பனையை காட்டுமாடா.
ஆண்டவர்க்கே கேட்கும் பாடி போகா பெருமுகத்தை சாத்து மாறா.
அண்ணருக்கு கேட்குமாட்டி நீதான் தமிழ் முரசை மீட்டுவாயா?
ஆனா அண்ணருக்கு கேட்கும் பாடி போகா தமிழ் முரசை மீட்டு வாடா.
தமிழ் முரசை மீட்டுமாடா.
தமிழோசை மீட்டு வாடா.
வீரபாகு, உண்மை வைத்தானே நீக்கி விட்டேன்.
சாமி ஆண்டவா,
அண்ணனுக்கு கேட்க முடியாத தமிழ் முரசை மீட்டு விட வீரபாகா.
இதோ மீட்டு வருகிறேன் சாமி. பெரியாண்டவர் சத்தியம் கேட்க பெருமூரசை மீட்டுகின்றேன்.
பெரியாண்டவ சத்தியங்க பெருமுரசை மீட்டுகிறேன்.
மறை ஓசை தன்னை ஓசை பாட தட்டுகிறேன்.
ஓசை வர ஓசை தலை ஓசை பாட மீட்டுகிறேன்.
ஓசை பாட தட்டுகிறேன்.
ஓசை பாட மீட்டுகிறேன்.
சாமி சின்னாண்டவரே, நமது பெரியாண்டவர் கேட்கும்படி அந்த வெங்கல முரசை மீட்டு வந்துள்ளேன் சாமி.
வீரபாகா,
மீட்டு விட்டேன்
அப்படி அவற்றை வீரபாகு இந்த அம்பாகப்பட்டதின் மார்பிலே கொஞ்சம் கொஞ்சமாக பாய்ந்து என்னுடைய உயிரை எடுத்துக் கொண்டிருக்கிறது வீரபாகா.
சாமி.
இருந்தாலும் கூட நான் இவ்விடத்திலே மட்டும் படலம் சென்ற பிறகு நீ நீயும் என்னுடைய காலடியிலே படகும் சேர வேண்டாம் வீரபாகா.
சாமி.
நெல்லைநாட்டு கோட்டைக்கு சென்று இங்கு நடந்த விவரத்தை கூற வேண்டும் என வீரபாகு. அது மட்டுமல்லாமல் நெல்லைநாட்டு கோட்டையிலே நாம் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து பிறந்து வளர்ந்து வந்த உலகம்.
ஆகட்டும் சாமி. உண்மைதான் சாமி.
மீண்டும் நாம் எல்லாம் எப்பொழுது ஒன்றாக பிறக்கப் போகிறோம். நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு பிள்ளைகளாக எப்பொழுது பிறக்கப் போகிறோம்.
சாமி.
சாதியில் கீழ் சாதியாக இருந்தாலும் நீயும் என்னுடைய அண்ணன் தம்பிகள் போல நாம் வாழ்ந்து வந்தோம்.
உண்மைதான் சாமி.
ஆனால் யார்கள் மட்டும் தெரியவில்லை. இப்படி நாமெல்லாம் ஒவ்வொருத்தராக அழிந்து கொண்டே போகிறோம் வீரபாகா.
சாமி.
என்ன செய்வேன் நான்? இருந்தாலும் அன்றொரு நாள் எனது தாயாரும் தகப்பனாரும் தில்லை சிதம்பரம் திருவேலாங்காடு நாகலாக பிறந்து நடுத்தட்டு கைலாசத்திலே அந்த சிவனிடம் வாங்கி வந்த வயது பதினாறு வாலிபம் தொண்ணூறு என்ற வரமாகப்பட்டதை இன்றோடு எனக்கு முடிவடைய போகிறது.
சாமி.
நான் இவ்விடத்திலே எதிரே வருத்தபடியாக மேற்கு முகமாக திரும்பி எனது உயிரை விட்டுவிடேன் வீரபாகா.
சாமி.
நீ சென்று நடந்த விவரத்தை என் அண்ணனத்திலே கூற வேண்டும் வீரபாகா.
ஆகட்டும் சாமி.
புறப்பட்டு சென்று வருவாய்.
ஆகட்டும் சாமி.
அப்படியே ஆட்டம். மேற்கு முகமாக வேதான் விட்டிருந்தா தம்பி சங்கர்.
மேற்கு முகமாகவேதான் வீட்டிருந்தார் தம்பி சங்கர்.
ஆடா தாமரையா தன்மாயிற்றில் எப்போ தங்கிருந்த நேரமாடா.
தாமரையா தன்வாயிற்றில் இப்போ தங்கியிருந்த நேரமாடா.
ஆடா உன்னுடைய தன்மாயிற்றில் எப்போ குடியிருந்த நேரமாடா.
உன்னுடைய தன்வாயிற்றில் இப்போ குடியிருந்த நேரமாடா.
ஆடா மண்டியிட்ட பாவானை போல் நானும் மன்மதனை போலிருப்போம்.
மண்டியிட்ட பாவனை போல் இப்போ மன்னவனோ போரே நானா.
ஆடா சிரித்ததோ வாய்மோகமாய் நான் தான் ஸ்ரீதேவி குன்றிடாமல்.
சிரித்த மோகமாக நானும் ஸ்ரீதேவி குன்றிடாமல்.
ஆடா எதிராளியை பார்த்தபடி நான் தான் விட்டிருப்பா தம்பி சங்கர்.
எதிராளியை பார்த்தபடி நானும் விட்டிருப்பா தம்பி தங்க.
ஆடா கையிலம்போ விட்டு விட்டார் இப்போ கட்டழக தம்பி சங்கர்.
வீட்டிருப்பார் இப்ப கட்டழக தம்பி தங்க.
அங்க மண்டிக்கிட்ட பாவனை போல் இப்ப வீட்டிருந்தா தம்பி சங்கர்.
மண்டையிட்ட பாவாடை போல் இப்ப வீட்டிருப்பா தம்பி தங்க.
மேற்கு முக மாகவேதா தம்பி வீட்டிருப்பா.
தங்க.
சாமி சின்னாண்டவரே, நீங்களும் என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களா? ஐயோ, நான் என்ன செய்வேன் சாமி, என்ன செய்வேன் சாமி? சின்னாண்டவா, நான் பிறந்த நாள் முதலாக எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து என்னை வளர்த்தீர்கள். இனிமேல் தங்களது அகங்கார கோபத்தையும் வீரமான மீசையும் எப்போது காணப்போகிறேன் சாமி? அதுவும் மட்டுமல்லாமல் சத்தியம் சென்ற பெரியாண்டார் வந்து வீரபாகா, எனது அத்தான் எங்கே, எனது தம்பி எங்கே என்று கேட்டால் அன்னவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? அதுவும் இல்லாமல் பட்டூர் கோட்டையிலே நமது பத்தினி தங்கையார் சண்டைக்கு சென்ற அண்ணன் வருவார் வருவார் என்று காத்துக் கொண்டிருப்பார். அவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? சாமி வேண்டாம், தாங்கள் எவ்வழியோ அதே வழியில் அந்த அடிமை வருகிறேன். இதோ எனது எனது சின்னாண்டவர் மந்திரவாளை எடுத்து இந்த பூமியிலே ஊன்றி அதன் மீது லாகு பாய்ந்து என் உயிரை மாய்த்துக் கொள்ளப் போகிறேன். ஆண்டவர் பட்டார் என்று ஆண்டவர் பட்டார் என்று அடியில் நான் வீர பாகு மாண்டிட வேண்டும் என்று மந்திரை வாளை ஊண்டி தாண்டிய லாகு பாய்ந்து சாம்புகன் வீழும் போது பாண்டவர் தூதர் கண்டு பற்றினார்கள் உயிர்கள் தன்னை.
பற்றினார் உயிரதன்னா.